இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்ம அந்த வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவு ஒரு சமயம் சார்ந்த பதிவு தான். அடிமுடி என்றால் என்ன? அடிமுடி என்ற சொற்றொடர் நம் காதில் கேட்டவுடன் நினைவுக்கு வருவது அனைவருக்கும் தெரிந்த ஒரு புராண கதை. திருமாலும் பிரம்மனும் ஈசனின் முறையை திருவடியையும் சிரசனையும் காண முயற்சித்து தோல்வி கண்ட கதை ஞாபகத்திற்கு வரும். இத்தகைய நிகழ்வு ஒன்று உண்மையில் நடந்ததா அல்லது மிகைப்படுத்தி வலிந்து கூறப்பட்டதா என நமக்கும் எழும் சந்தேகம் போன்றே ராமலிங்க அடிகளாருக்கும் இவ் சந்தேகம் ஏற்பட்டது. அடிமுடி என்ற சொல்லிற்கு ஞான விளக்கம் தேடி வருந்தி நின்ற அடிகளாருக்கு அவரது மானசீக குருவான திருஞான சம்பந்தர் சூக்கும தேகத்துடன், அதாவது சாதாரண மானுட கண்களுக்கு புலப்படாத வடிவம், ராமலிங்க அடிகளாரின் முன்பு தோன்றி, அடிமுடி என்பது இறைவனின் திருவடி மற்றும் சிரசு, ஆனால் அது புறத்தே உண்டா என தேடி அலைய வேண்டாம், உனக்குள் உயிருக்கு உயிராய் விளங்கும் சிவலிங்க வடிவ ஜீவ ஜோதியே அடிமுடி என கூறி மறைந்தார். இந்த நிகழ்வை வள்ளலாரும் தன்னுடைய ஆளுடைய பிள்ளையார் அருண்மாலை பதிகத்தில் பதிவும் செய்துள்ளார். இதோ அந்த அற்புத பதிக வரிகள். அடி எனல் எதுவோ முடி எனல் எதுவோ அருட்சிவம் அதற்கென பலகால் படியுற வருந்தி இருந்த என் வருத்தம் பார்த்து அருளால் எழுந்தருளி மிடியற எனைத்தான் கடைக்கணி துணக்குள் விளங்குவ அடிமுடி என்றாய். வடிவிலா கருணை வாரியே மூன்று வயதனில் அருள் பெற்ற மணியே. இந்த பாடல் யாரை பாராட்டி பாடிய பாடல்னு கேட்டிங்கன்னா, திருஞான சம்பந்தரை பாராட்டி பாடிய பாடல். இந்த பாட்டில் முதல் வரியை எடுத்துக்குவோம். அடியனல் எதுவோ முடியனல் எதுவோ அருட்சிவம் அதற்கென பலகால். என்ன அர்த்தம்னு கேட்டால், நம்ம எப்படி ஈசனுடைய அடி முடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல்லிற்கான விளக்கத்தை தேடி அலையிறோமோ, அதே மாதிரி இந்த அடிமுடின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எதை குறிக்கிறது, எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பல காலம் தேடி அலைகிறார் ராமலிங்க அடிகளார்.
இந்த மாதிரி தேடி அலைஞ்சு வருத்தம் அடைஞ்ச ராமலிங்க அடிகளாரை பார்த்து அவருடைய மானசீக குருவான திருஞான சம்பந்தர் ராமலிங்க அடிகளார் மீது கருணை கொண்டு, அதுதான் அடுத்த ரெண்டு லைன், படியுற வருந்தி இருந்த என் வருத்தம் பார்த்து அருளால் எழுந்தருளி. அருளால் எழுந்தருளி அப்படின்னா இங்கே திருஞான சம்பந்தர் ராமலிங்க அடிகளார் முன்பு தோன்றினார் அப்படின்னு அர்த்தம். சூக்கும தேகத்தில் தோன்றினார். அந்த மாதிரி தோன்றி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், மிடியற எனைத்தான் கடைக்கணி துணக்குள், அவருடைய கடைக்கண் பார்வையாக எனக்கு உணர்த்தினார். என்ன உணர்த்தினார்னு கேட்டால், விளங்குவ அடிமுடி என்றாய். உனக்குள்ளதான் இந்த அடிமுடின்னு சொல்லக்கூடிய இந்த சிவன் ஜோதி வடிவமாக தெரிகின்றான், அதை காண முயல் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்னு கேட்டால், திருஞான சம்பந்தர் ராமலிங்க அடிகளாருக்கு உபதேசம் சொல்கிறார். படியுற வருந்தி இருந்த என் வருத்தம் பார்த்து அருளால் எழுந்தருளி மிடியற எனைத்தான் கடைக்கணி துணக்குள் விளங்குவ அடிமுடி என்றாய். வடிவிலா கருணை வாரியே 3 வயதினில் அருள் பெற்ற மணியே. இந்த மாதிரி சொன்னது யாருன்னு கேட்டால், கருணையே வடிவாக கொண்ட 3 வயதினில் அருள் பெற்ற, 3 வயதில் ஞானம் பெற்ற நபர் யார்? திருஞான சம்பந்தர். ஸோ அவரை வாழ்த்தி பாடக்கூடிய பாடலாகவும் இது இருக்குது. அதே சமயத்தில் அவர் மூலமாக தான் பெற்ற அடிமுடி என்ற ஒரு சொல்லிற்கான விளக்கம் புறத்தே தேடக்கூடியது அன்று, நமக்கு உள்ளே ஜீவ ஜோதியாக சிவலிங்க ஜோதியாக சுடர் விட்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈசனை காண்பது தான் உண்மையான அடிமுடி காணுதல் என்ற ஒரு விளக்கத்தை ராமலிங்க அடிகளார் மிக அழகாக பதிவு செய்துள்ளார். எனவே இதன் மூலம் நாம் தெளிவு பெற வேண்டியது என்னவென்றால், இந்த அடிமுடின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்காக சொல்லப்பட்ட ஒரு புராண கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு நமக்கு எளிமையாக புரியணுன்றக்காக முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கதை, அதற்கும் கூட சில ஆழமான பொருட்கள் உண்டு, அதை பிறகு பார்ப்போம். ஆனால் அந்த அடிமுடின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கான விளக்கம் நமக்கு எப்படி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி ராமலிங்க அடிகளாருக்கும் ஏற்படுத்தியது. தனக்கு ஏற்பட்ட சந்தேகம் எவ்வாறு தீர்ந்தது அப்படின்றத பாடல் வரிகள் மூலம் விளக்கியிருக்கார். ஸோ இந்த அடிமுடின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பானது வெளியில் எங்கே இல்லை, உடம்புக்குள்ளே தான் இருக்கின்றத அப்பர் பெருமான் கூட தன்னுடைய பாடலில் ஊர்ஜிதப்படுத்துகிறார். அந்த வரிகள் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரிஞ்ச வரிகள் தான். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோட நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அப்பர் தேவாரத்தில் இந்த பாடல் வருது.
இந்த வரிகள் தெளிவுபடுத்துகின்ற செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமால் நான்முகன் ரெண்டு பேரும் தேடி தேடி கடைசி வரைக்கும் அடைய முடியாத அடி முடின்னு சொல்லக்கூடிய இறைவனுடைய திருவடியையும் சிரசையும் நான் தரிசனம் பண்ணேன். எங்கே தரிசனம் பண்ணேன் அப்படின்னு கேட்டால், எனக்குள்ளேயே தரிசனம் பண்ணேன்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? அப்பர் தன்னோட தேவார பாடலில் பதிவு பண்ணியிருக்கார். ஸோ இதிலேருந்து நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இறைவன் புறத்தே எங்கும் இல்லை, நமக்குள்ளே உயிருக்கு உயிராய் இருக்கின்றான். அவனை அறிந்து கொள்ளும் முயற்சி தான் நாம் செய்ய வேண்டிய முயற்சி. முயற்சிப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியே.